மனிதா.
வீடியோ எடுத்துன்னு நீங்களே பாட வேண்டியது தானே?
பொருளின்றியே பொருள் தன்னை தேடி கால் போன போக்கில் ஓடுகிறார்.
வீடியோ எடுத்துனுக்கிறீங்க, நீங்களே பாட.
பணத்தாலே நிம்மதி
பணத்தாலே
நிம்மதி கிடைக்காமல் நாளும் வாடுகிறான். இந்த பூமியிலே எவர்க்குமில்லை நிம்மதி. அந்த நிம்மதியை பெற இயேசுவே கதி. அவர் பாதம் சேர முழு மனதாய் சம்மதி. அவர் பாதம் சேர முழு மனதாய் சம்மதி. பின்பு காலமெல்லாம் அடைவாய் அமைதி. இந்த பூவுலகில் வாழும் மனிதா.
எங்களுக்கு மிகவும் அருமையான சகோதர சகோதரிகளே, அன்பான தாய்மார்களே, பெரியவர்களே, சிறியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அருமையான வேளையிலே ஒரு இனிமையான பாடலை கேட்டீர்கள். இந்த பூ உலகில் வாழும் மனிதா, உனக்கு நிம்மதி வேண்டுமா என்று அருமையான ஒரு பாடலை கேட்டீர்கள். இந்த பூமியில வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் பிரயாசப்படுவதும் முயற்சி செய்வதும் வாழ்வதும் தேடுவதும் எல்லாமே மனிதனுக்கு ஒரு நிம்மதி வேணுங்க. அந்த நிம்மதிக்காகத்தான் மனிதன் பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஓடி ஓடி உழைத்து பார்க்கிறோம், நிம்மதி இல்லை. பணத்தை சேமித்து வைத்து பார்க்கிறோம், நிம்மதி இல்லை. வீடு மேல் வீடு கட்டி பார்க்கிறோம், நிம்மதி இல்லை. மெத்தையில் படுத்து உறங்கி போகிறோம், நிம்மதி இல்லை. வெகு தூரமா பிரயாணம் போறோம், நிம்மதி இல்லை. வேலை வேலை என்று ஓடுகிறோம், நிம்மதி இல்லை. எப்பயா நமக்கு நிம்மதி கிடைக்கும், எப்படி நிம்மதி கிடைக்கும் என்று பார்த்த பொழுது நிம்மதி தரக்கூடியவரை தேடுவதற்கு நமக்கு நேரம் இல்லை. அந்த நிம்மதியை தரக்கூடிய மெய்யான ஒருவரை தேடுவதற்கு நமக்கு அறியக்கூடியதான சூழ்நிலையும் இல்லை. காரணம், அதை அமர்ந்து உட்கார்ந்து சிந்தித்து பார்க்கிற பொழுது எல்லாமே மாயை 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 தான். மனுஷன் வேஷமாகவே இந்த உலகத்தில் வாழ்கிறான். நிம்மதி அங்க போனா நிம்மதி கிடைக்குமா, இங்க போனா அந்த நிம்மதி கிடைக்குமா, அந்த வேலையை செய்தால் நிம்மதி கிடைக்குமா என்று மனிதன் நிம்மதிக்காக தேடி அலைகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த பரிசுத்தமான வேத புஸ்தகம் பைபிள் சொல்லுகிறது, நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். அவர் எப்படி நிம்மதி தருவார்? அவர்தான் நிம்மதியை கொடுக்கக்கூடிய உலகத்தின் இரட்சகர். இந்த உலகத்தில் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன்.
அவர் சமாதானத்தை கொடுக்கும்படி இந்த உலகத்துக்கு வந்தார். பாவிகளை ரட்சிக்கும்படி இந்த உலகத்திற்கு வந்தார். பாவத்தில் கிடக்கிற மனிதனை மீட்கும்படி இந்த உலகத்துக்கு வந்தார். அவர்தான் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன், நான் உங்களுக்கு நிம்மதி தருகிறேன், நான் உங்களுக்கு சந்தோஷம் தருகிறேன், நான் உங்களுக்கு பாவ மன்னிப்பை தருகிறேன், நான் உங்களுக்கு விடுதலையை தருகிறேன், நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறேன் என்று அவர்தான் நம்முடைய ஆண்டவர் இரட்சகர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீ தேடும் நிம்மதி வேற எங்கேயும் கிடைக்காதுப்பா, என்னிடத்தில் இருக்கிறது. அந்த நிம்மதியை பெற்றுக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். நாங்கள் பெற்ற அந்த நிம்மதியை, நாங்கள் பெற்ற அந்த சந்தோஷத்தை, நாங்கள் பெற்ற அந்த சமாதானத்தை, நாங்கள் பெற்ற அந்த பாவ மன்னிப்பை, அந்த பாவ விடுதலையை, பரலோக வாழ்க்கையை உங்களுக்கும் நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். இதை நீங்கள் கேட்டுக்கும் பொழுது, எங்களுடைய சகோதரர்களுடைய கரங்களில் இருக்கிற புஸ்தகங்களை நீங்கள் வாங்கி படிக்கும் பொழுது, உங்கள் இருதயத்தில் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்கும். வேற ஏதாலும் நிம்மதி கிடைக்காதுங்க. எங்கு போனாலும் நிம்மதி நமக்கு கிடைப்பது இல்லை. மனித நிம்மதிக்காக ஓடி அலைந்து திரிகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நிம்மதி தரக்கூடிய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தாங்க. அவர் தாங்க கல்வாரி சிலுவில நாம் நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக, நாம் சுகமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக, நாம் பரலோக ராஜ்யத்தில் அவரோடு கூட ஆளுகை செய்ய வேண்டும் என்பதற்காக கல்வாரி சிலுவையில தம்மையே பலியாய் ஒப்புக் கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்னைக்கு உயிருள்ளவராய் இருக்கிறார். இந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. இந்த வாழ்க்கை காட்டி இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, மறு வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அந்த பரலோக ராஜ்யத்துல நிம்மதியாய் இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அந்த சந்தோஷமான வாழ்க்கையை பெற முடியும். அவருடைய பிள்ளையாய் மாறும் பொழுதுதான் அந்த நித்திய வாழ்வை பெற முடியும். அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்களும் இயேசுவே நான் ஒரு பாவி, என் பாவத்தை மன்னித்து என்னுடைய மகனாய் ஏற்றுக்கொள்ளும் சொல்லி இப்பொழுது நீங்கள் அறிக்கை செய்தால் அந்த நிம்மதி தரக்கூடிய ஆண்டவர் உங்க உள்ளத்துக்குள்ள வருவார். உங்களையும் அவருடைய பிள்ளையாய் மாற்றுவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
இவ்வளவு நேரமாக எங்கள் வார்த்தைகளை கவனித்த உங்களுக்கு நன்றியை நாங்கள்